Hi friends, welcome back to Easy PON Samayal. First time பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே நான் சூப்பராக இருக்கேன். டுடே recipe, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe என்னென்னா
மிளகு நாட்டுக்கோழி வறுவல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஈஸியாக சிம்பிளாக வந்து டேஸ்டியாக
குயிக்காக வந்து எப்படி சிம்பிளாக நீட்டாக வந்து நம்ம வந்து நாட்டுக்கோழி வறுவல் செய்யலாம். பிரியாணி, நாட்டுக்கோழி குழம்பு, ரச சாதம், தயிர் சாதம், புரோட்டாவுக்கு வந்து நடுவில் ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி
video போகிறதுக்கு முன்னாடி ஈஸி பொன் சமையலை subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் டெய்லி போடுற video உங்களுக்கு உடனே வந்து ரீச் ஆகும்.
மிளகு நாட்டுக்கோழி வறுவலுக்கு தேவையான பொருட்கள்: ½ kg நாட்டுக்கோழி. ஃபஸ்ட்டு மஞ்சள் உப்பு போட்டு நல்லா வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து குக்கரில் தான் ஃபஸ்ட்டு வந்து வேக வைக்க போகிறோம். அதுக்காண்டி குக்கர் எடுத்து 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய், 1 கப் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தில் தான் நம்ம நாட்டுக்கோழி வறுவல் செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து பொன்னிறமாக வந்து லைட் ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நம்ம ஷேட்டப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஷேட்டப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் 2 இல்லாட்டி 3 ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ½ டீஸ்பூன், மிளகாய் தூள் ½ டீஸ்பூன், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா ஆயிலில் ஷேட்டப் பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழி சிக்கனை வந்து இப்போ ஆட் பண்ணி நல்லா வந்து ஷேட்டப் பண்ணிவிட்டு 3 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணுவோம். 3 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் chicken குவான்டிட்டி பார்த்துட்டு 5 or 7 whistles விடலாம். இப்போ நீங்கள் வந்து நிறைய குவான்டிட்டி செஞ்சிங்கன்னா 5 or 10 whistles விட்டிங்கன்னா வந்து நல்லா வந்து chicken வந்து வெந்துடும். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு, கல் உப்பு. நெக்ஸ்ட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம டோட்டலி வந்து 5 விசில்ஸ் விட்டு நல்லா வந்து chicken வந்து வெந்துருச்சு. எனக்கு டோட்டலி நான் வந்து 5 விசில்ஸ் விட்டு நல்லா வந்து chicken வெந்துருச்சு. நீங்கள் குவான்டிட்டி பார்த்து சிக்கனை வந்து வேக வைக்கலாம். மசால் பவுடர் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சீரகம் 1.5 டீஸ்பூன், சோம்பு 1.5 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன். மிளகு பவுடர் இருந்தால் மிளகு பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கொர கொரன்னு அரைச்சிக்குவோம். அப்புறம் தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் chicken வந்து நல்லா வெந்துருச்சுன்னு. இப்போ வந்து chicken செய்கிறதுக்கு வந்து பேன் வச்சாச்சு. நீங்கள் மண் பாத்திரம் இருந்தால் கூட மண் பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ வந்து ஆயில் வந்து 5 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட்டான பிறகு ½ கப் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ண பிறகு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வந்து ஷேட்டப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த சின்ன வெங்காயத்தில் இருக்க லேயர் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் வந்து ஷேட்டப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு சேட்டப் பண்ண பிறகு காஞ்சல் வத்தல் 2. இப்போ வந்து சின்ன வெங்காயம் வந்து நல்லா லேயர் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம ஷேட்டப் பண்ணிக்கலாம்.
5 to 10 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து நம்ம வந்து ஷேட்டப் பண்ணிட்டோம். இப்போ அரைத்த வைத்த பொடியை வந்து ஆட் பண்ணுவோம். அகெயின் வந்து நம்ம ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து சேட்டப் பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், சின்ன வெங்காயத்தில் இருக்க லேயர்ஸ்லாம் வந்து பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வரைக்கும் நம்ம வந்து ஷேட்டப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா வந்து ஷேட்டப் பண்ணியாச்சு. 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். ராஸ்மெல் போகிற வரைக்கும் ஆயிலை வந்து ஷேட்டப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து நல்லா ராஸ்மெல் போயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து வேக வைத்த சிக்கனை வந்து ஆட் பண்ணுவோம். இப்போ வந்து வேக வைத்த சிக்கனை வந்து ஆட் பண்ணுறோம். நல்லா வந்து ஷேட்டோ பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம மசாலா ஆட் பண்ணோம்ல, சிக்கனில் வந்து நல்லா கோட்டுற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சிக்கனில் இருக்க வாட்டரும் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து 10 to 5 minutes நல்லா வந்து கொதிக்கணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா காரம் வந்து ஃபைனலாக வந்து நம்ம பெப்பர் பொடி ஆட் பண்ணுறதுனால. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், 5 to 10 minutes கழித்து நல்லா கொதித்து நல்லா வந்து வாட்டர் வந்து லெஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து தேவையான அளவு உப்பு பத்தாட்டி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பார்த்து. நான் வந்து பிஞ்ச் ஆஃப் சால்ட் மட்டும் தான் ஆட் பண்ணேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இன்னும் ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு வந்து நல்லா வந்து கொதித்து நல்லா வந்து வறுவல் மாதிரி வந்து ரெடி ஆகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஃபைனலாக வந்து ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். அதுதான் அல்டிமேட்டாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வறுவல் ஸ்டேஜ் கன்சிஸ்டன்சிக்கு வரப்போ 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர். அரைக்க மேலே பெப்பர் இது ஆட் பண்ணிங்கன்னா அடிஷ்னலாக வந்து ஆட் பண்ண தேவையில்லை. நான் வந்து பெப்பர் அரைக்கலை, அதனால் வந்து ஃபைனலாக வந்து பெப்பர் போட்டேன். இப்போ வந்து லாஸ்ட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து சின்ன பேன் எடுத்துக்கிட்டு நல்லெண்ணெய் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆன பிறகு பூண்டு 5 நல்லா வந்து ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நம்ம ஷேட்டப் பண்ணிக்குவோம். இது தான் வந்து லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக வந்து ஆட் பண்ண போகிறேன். இந்த ஃப்ளேவர் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம ஷேட்டப் பண்ணிவிட்டு நம்ம வறுவலில் வந்து ஆட் பண்ணி 2 to 5 மினிட்ஸில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த ஃப்ளேவர் வந்து சிக்கனில் வந்து இறங்குற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வந்து சிக்கனும் மசாலாவும் நல்லா வந்து இறங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு 2 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெடி ஆயிடுச்சு நாட்டுக்கோழி மிளகு வறுவல். ட்ரை பண்ணி பார்த்து இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். இந்த ஒயிட் ரைஸில் வச்சு பிணைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். சளி காய்ச்சல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடனே வந்து சளி காய்ச்சல் ஓடியே போயிடும்.
ரெடி ஆயிடுச்சு மிளகு நாட்டுக்கோழி வறுவல். ட்ரை பண்ணி பார்த்து இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் நேம் வந்து பொன்பாலா பொன், ஃபேஸ்புக் நேம் வந்து Easy PON Samayal. வாட்ஸ்அப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற video டெய்லி வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். Easy PON Samayal உங்களுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சுன்னா subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற video உங்களுக்கு உடனே வந்து ரீச் ஆகும். நெக்ஸ்ட் ஒரு recipe இல் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நான் டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருந்துச்சுன்னு. சின்ன வெங்காயத்தோடு வச்சு டேஸ்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அதோட சுவை வந்து வேறு லெவலாக இருக்கும். கரெக்டாக இருந்துச்சு. காரம் வந்து தூக்கலாக வந்து நம்மளுக்கு சளி இருந்துச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Take care, bye, see you. Next ஒரு video வில் நெக்ஸ்ட் ஒரு கான்செப்டில் மீட் பண்ணுறேன்.